அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்த நேயர் அந்தமானிலிருந்து வண்ணாரசாமி என்பவர் கேட்டிருக்காங்க guruji. நானும் எனது கூட்டாளியும் இருவரும் சேர்ந்து புதிய தொழில் தொடங்க முடிவு செய்துள்ளோம். நாங்கள் இருவரும் சேர்ந்து தொடர்வதனால் தொழில் வெற்றி பெறுமா என்பது எதை வைத்து கணிக்க முடியும்? இதற்கு யார் பெயரில் ஜாதகம் பார்ப்பது? கூட்டு தொழிலுக்கு
முதல்ல அந்தமான்ல போய் தமிழன் வாழ்றான் அப்படின்றதே சந்தோஷம். அது மன்னார்சாமி அப்படின்றது தூய தமிழ் பெயர். அந்த தூய தமிழ் பெயர் கொண்டவர் அந்தமான்ல போய் ஒரு தொழில் தொடங்குறாருன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஜாதகம் யார் பேர்ல பாக்குறதுன்றது கிடையாது. ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்க்கணும். ஜாதகத்தை கணிக்கிறது அப்படின்றது அந்த நேர காலம், அடுத்த 2 வருஷ காலம் யாருக்கு நல்லா இருக்கு முதல்ல பார்க்கணும். அந்த 2 வருஷ காலம், இந்த 2 வருஷ காலம் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குங்க, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னா ஓகே. யாருக்கு அதிர்ஷ்ட காலம் இருக்குது, அதிர்ஷ்ட காலம் எப்போ வருது? சில பேர் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, சுக்கிரன் சுத்தி சுத்தி அடிக்குதுங்கன்னு சொல்லுவாரு. சில பேருக்கு குரு வீட்லயே இருக்காருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அது யாருக்கு இருக்குன்னு பார்க்கணும் முதல்ல. அது ஒருத்தருக்கு இருக்குதுங்க, இன்னொருத்தருக்கு இல்லைங்க, அப்ப இவர் பேர்ல தான். அப்ப அவர் மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு மைனஸ் ஆயிடுச்சு.
மைனஸ் ஆயிடுச்சு.
எவ்வளவு வருஷம்? 2 வருஷம். ஓகே, அது மைனஸ் ஆயிடுச்சு. அடுத்த 2 வருஷம் கழிஞ்சு என்ன இருக்குது? 2 வருஷம் கழிஞ்சு இவருக்கு 7 வருஷம் ஆரம்பிக்குதுங்க, ஆனா அவருக்கு இல்லைங்க. அப்ப அவர் பேர்ல தான் பண்ணணும்.
பண்ணணும்.
நாம அவர் பேருக்கு போயிட்டோம் இப்போ. புரியுதா? இந்த மாதிரி ஒரு கணிப்புன்றது தொழில் விஷயத்துக்கு பண்றது யார் பேர்ல ஆரம்பிக்கணும்னா ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அவருடைய date of birth, time of birth, place of birth, பேரு, அப்பா அம்மா பேரு, இதை வச்சு 6 வகையில கணிக்கணும். கடைசியா ஜாதகம் பொறுத்த 2 பேருக்கும் பார்க்கணும். 2 பேரும் சேர்ந்து இதெல்லாம் மீறி தொழில் செய்ய முடியுமா, ஜாதக பொருத்தம் இருக்குதா? எப்படி திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிறோமோ அது மாதிரி ஜாதக இதுக்கும் பார்க்கணும். எப்படி திருமணத்துக்கு வசிய பொருத்தம் தேவையோ அதே மாதிரி தொழிலுக்கும் வசிய பொருத்தம் தேவை.
தேவை.
மோகன பொருத்தம் தேவையில்லை. மோகன பொருத்தம் தேவையில்லை, வசிய பொருத்தம் தேவை.
தேவையில்லை.
இந்த மாதிரி இதுக்கும் பொருத்தங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி பொருத்தம் பார்த்து தான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அந்த தொழிலை அவங்க தொடலாமான்னு பார்க்கணும். சில பேருக்கு சில தொழில்கள் தான் ஒத்து வரும்.
இருவருக்குமே.
எல்லாருக்குமே எல்லா தொழில்களும் ஒத்து வராது. இப்ப குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசியோ மீனராசியோ அப்படின்னா நாங்க சித்த மருத்துவம் ஆரம்பிக்கிறோம், தாராளமா ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்குது அந்த பேர், அந்த பேருக்கு அந்த பலாபலன் இருக்குது. சிம்மராசியில என்ன லக்னம்ன்ற ஒன்று இருக்குது. இப்போ மீனராசியில என்ன லக்னம்னு இருக்குது.
ஆமா,
நான் சிம்மராசியில பிறந்தவங்க மீன லக்னங்க, மீனராசியில பிறந்தவங்க சிம்ம லக்னங்க, அப்ப தாராளமா ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
ஆனா வேற வேற லக்னங்க, அப்போ பார்க்கணும். அப்ப அந்த தொழில் பண்றதுக்கு உங்களுக்கு உகந்ததா இருக்குதா, இந்த தொழில் நீங்க செய்யலாமா, செஞ்சா லாபம் அடையுமா நஷ்டம் அடையுமா, லாபம் அடைஞ்சா எவ்வளவு பர்சன்ட் அடையும், 70% லாபமும் 30% நஷ்டமும் ஆகுதுங்க. அப்ப நீங்க 100 ரூபாய் எதிர்பார்த்து போனீங்கன்னா 70 ரூபாய் கிடைக்குதுங்க. இந்த 70 ரூபாய் வச்சு நீங்க இப்ப தொழில் பண்றீங்களா, பண்றதா இருந்தா பண்ணுங்க.
பண்ணுங்க,
இந்த அளவுக்கு தெளிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் தொழில்ல இப்படி பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஏனோ தானோன்னு எடுத்து இதை ஒரு ஜாதகத்தை பார்த்தா பண்ணலாங்க, நான் டைம் நல்லா இருக்கு போங்க, நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படிலாம் பண்ண முடியாது. அதே மாதிரி வைக்கிற பேர் திருமலா என்டர்பிரைசஸ், நம்ம ஒரு பேர் வைக்கிறோம்ல, அந்த திருமலா என்டர்பிரைசஸ், நைக்கா ஃபேஷன்ஸ், இந்த மாதிரி வைக்கிறோம் இல்லையா, அந்த வைக்கிற பேர் கூட அந்த நியூமராலஜி கூட பார்க்கணும்.
ஆமா, ஆமா,
நைக்கா ஃபேஷன்ஸ் NYKA ஏன் 2 ஏ போடுறான்? அவன் நியூமராலஜி பார்த்திருக்கான்,
பாத்துருக்குறான். ஆமா,
புரியுதா? அப்போ எதுவா இருந்தாலுமே அவங்களும் அதெல்லாம் பார்க்காம பண்ண மாட்டாங்க. அது எவ்வளவு பேர் நாத்திகவாதியா இருக்கட்டும், அவங்க குடும்பத்துல ஒருத்தர் போய் பார்த்திருப்பாங்க, இதெல்லாம் பண்ணலாமா, ஏன்னா பயம் இருக்குல்ல, பணம் போடுறோம்ல, போயிடாதுன்னு போயிடுன்ற பயம் இருக்குல்ல.
ஆமா, பாக்குறாங்க. பணம் போடுறோம். ஆமா.
அப்போ வந்து அதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாதான் ஒரு தொழில் செய்யணும். தொழிலுக்கு நியூமராலஜி எல்லாமே இதெல்லாம் கணிக்கணும். கணிக்கிறது ஒரு நாள் 2 நாள் ஆகும், அவ்வளோ சீக்கிரம்லாம் கணிச்சிட முடியாது. கணிச்சிட்டு தான் ஒரு தொழில் தொடங்கலாமா இல்லையான்றது பார்க்க முடியும். அப்போ என்ன தேவை? ரெண்டு பேரோட date of birth, time of birth, place of birth வேணும். ஜாதகன்றது கேட்கல. இது ரெண்டையும் வைக்கிறது இல்லாம அந்த ரெண்டு பேருக்கான பொருத்தமும் அந்த தொழிலும் அதுல வருதான்னு பார்க்கணும். எல்லாம் கணிச்சு தான் சொல்ல முடியும். ஒருவேளை ரெண்டு பேருமே ஜாதகம் இல்லாதவங்க, ஜாதகமே எழுதலைங்க
எழுதல.
அப்படின்னா அப்போ பேர் பொருத்தத்துக்கு பார்க்கணும்.
பார்க்கணும். ரெண்டு.
மன்னார் சாமி, அந்த இன்னொருத்தர் யாரு, யாரோ ஒருத்தர் ராஜகோபால்னு வச்சுக்கோங்களேன். மன்னார் சாமிக்கும் ராஜகோபால் பேருக்கும் என்ன நட்சத்திரம் வருது, எழுத்தை வச்சு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும்.
நட்சத்திரம்.
அந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன தொழில் பண்ணலாம்னு கண்டுபிடிக்கணும். அந்த தொழில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணா அந்த தொழில் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணா வெற்றி அடைய முடியுமான்னு அர்த்தத்தை பார்க்கணும். இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்தாதான் இதுல தெளிவு கிடைக்கும்.
சொல்லிட்டு.
ஏனோ தானோன்னு எடுத்து முடிக்கிற முடிவு கிடையாது. ஏன்னா தொழில் நம்ம காசு போடுறோம், நம்மளுடைய மூலதனம் எல்லாமே இவ்வளவு நாள் உழைப்பா இருக்கும். அந்த உழைப்பை போட போறோம். ரொம்ப பத்திரமா காய நகர்த்தினாதான் தொழில வெற்றி பெற முடியும்.
தொழில் வெற்றி பெறுவோம். நன்றி guruji, நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.